விஜயை அரசியலில் டம்மி பண்ணணும், மொக்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சூர்யாவை வந்து களமிறக்க போகிறாங்க திமுக அப்படிங்கிற ஒரு நியூஸ் அப்படிங்கிறது கடந்த ஒரு ரெண்டு வாரமாக இந்த சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. ரீசெண்டாக அகரம் சம்மந்தமாக விஜய் டிவியில் கூட சூர்யா அவர்கள் ஒரு பெரிய ஒரு எபிசோடு, ஒரு ஷோ ஒன்று இப்போ பேசியிருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, கோவை பகுதி, அதாவது கொங்கு பெல்ட்டில் எப்பவுமே வந்து திமுக கொஞ்சம் வீக்காகவே இருப்பாங்க இல்லையா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆகுறாங்க. இருந்தாலுமே திமுகவுடைய கோட்டையாக மொத்தமாக வந்து கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது மாறலை. ஸோ அப்படிப்பட்ட கொங்கு மண்டலத்தில் நடிகர் சூர்யாவை வந்து களமிறக்கி ஒரு பெரிய லெவலில் சூர்யாவை களமிறக்குறாங்கன்னா அப்படியே கூட அவருடைய தம்பி கார்த்தியையும் களமிறக்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ திமுக வந்து இப்படி ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க, விஜயோட மாசை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூர்யாவை நேரடியாக அரசியல் களத்தில் இறக்க போகிறாங்க. இப்படி ஒரு நியூஸ் வந்து போயிட்டுருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சத்யராஜ் அவர்களுடைய மகள் திவ்யா அவங்கள வந்து களத்தில் இறக்கிட்டாங்க ஆல்ரெடி டிஎம்கே. அவங்களையும் வந்து பார்த்தோம்னா கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அவங்கள வந்து விஜய் அவர்களை வந்த உடனே வந்த மொதல் நாள் அசைன்மெண்ட்டே என்னென்னா விஜய் அவர்களை கடுமையாக ஏதாவது விமர்சனம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க போல். ஃபஸ்ட்டு டேவேலேருந்தே வந்து நல்லா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ சிங்கத்தை, அதாவது புலியை அடக்க சிங்கத்தை களமிறக்குறாங்களாம். புலினா யார்? நம்ம விஜய். ஏன்னா அவர் புலின்னு ஒரு படம் நடிச்சார். சிங்கம்னா யாரு? நம்ம சூர்யா. அவர் சிங்கம்னு ஒரு படம் நடிச்சார். ஸோ புலியை வேட்டையையும் இன்னொரு பக்கம் அணில் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு புலியை அடக்க சிங்கத்தை களமிறக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஆல்ரெடி கமல் சாரை இறக்கிட்டீங்க மக்கள் நீதி மையம்னு. கமல் சாரை இன்னும் கொஞ்சம் நா நாளில் போட்டு விஜய் சாரை பயங்கரமாக வந்து டிவிகேவையும் வந்து விளாச போகிறாரு. இன்னொரு பக்கம் ஆல்ரெடி இதுதான் அண்ணன் ஆரம்பிச்சிட்டார்ல இப்போவே அப்படிங்கிற மாதிரி நம்ம namtamilarkatchi தலைவர் seeman அவர்களும் போட்டு, seeman அவர்கள், சாட்டை துரைமுருகன் ரெண்டு பேரும் வந்து போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அணில அணில் வேட்டையை அணிலில் வந்து அடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்லாம் இப்போ பயங்கரமாக போயிட்டுருக்கு. கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க டிவிகேவையும், கொள்கையே இல்லாத ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் அடிச்சிக்கிட்டு இருக்காங்க tvkvijay அவர்களை, இன்னொரு பக்கம் டிஎம்கே இந்த மாதிரி சூர்யா அவர்களையும் கார்த்தி அவர்களையும் பல பேரை வந்து களத்தில் இறங்க போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி கமல் சாரும் வந்து இறங்கிட்டார். ஸோ இந்த மாதிரி நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு பிஜேபி அடிக்க எல்லா கட்சியும் வந்து பிஜேபி டார்கெட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ விஜய் எல்லா கட்சியும் சேர்ந்து டார்கெட் பண்ணுறீங்க, thalapathyvijay அவர்களை. பிஜேபியை விட வந்து அவர் என்ன ஒரு அவ்வளோ மோசமாக வந்து போயிட்டாரா? இல்லை பிஜேபியை கூட விட்டுருங்க, அவர் என்ன அவ்வளோ ஒரு சமூகத்தில் ஒடுக்கப்பட வேண்டியவரா? அவர் வந்து ஒரு மோசமான தலைவரா? நான் கேட்குறேன் ஒன்றே ஒன்று, ஒரு நடிகர், ஒரு சினிமா நடிகர் உழைச்சி சம்பாரிச்சார், ஒரு முப்பது வருஷமாக உழைச்சி தான் சம்பாதிக்கிறாரு, யாரையும் வந்து ஏமாற்றி அப்படிலாம் வந்து பண்ணலை. அப்படிப்பட்டவரை வந்து எல்லாரும் சேர்ந்து அடிக்கணும் பொழக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்கன்னா அப்போ அந்த மனுஷன் எந்த அளவுக்கு வந்து ஒரு சம்பவத்தை வந்து இங்கே பண்ணிகிட்ருக்கிறாரு அரசியல் களத்தில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரிங்க, இப்போது நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், சூர்யா வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? சரி, ஓகே, தாராளமாக வரட்டும், நான் இல்லைன்னு சொல்லலை.
சூர்யா அவர்கள் வர வேண்டியது தான். அவர் தனி கட்சி ஓப்பன் பண்ணாலும் நல்லது தான், இல்லை ஸ்ட்ரைட்டாக டிஎம்கேல வந்து கலந்துக்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாலும் கண்டெஸ்ட் பண்ணாலும் நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சப்போஸ் சூர்யா வராரு அப்படின்னா அப்படி வரக்கூடிய மனுஷனுக்கு தயவுசெய்து வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு, நல்ல ஒரு எம்பி சீட்டு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய அங்கீகாரத்தை வந்து கொடுங்க. ஏன்னா அப்படி கொடுத்தாலாவது அவருக்கு அகரம் ஃபவுண்டேஷனுக்காவது யூஸ் ஆகும். பல பேரை வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அப்படியாவது யூஸ் ஆகட்டும். அதை விட்டுட்டு அவரை வந்து வடிவேலு மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வடிவேலு சாரோட கரியரே வந்து க்ளோஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து எதுவும் பண்ணிடாமல் தயவுசெய்து சூர்யா அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் கொடுங்க. சூர்யா அவர்களை நீங்கள் தயவுசெய்து களம் இருக்குங்கன்னு தான் சொல்கிறேன். என்னென்னா சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை விட்டா என்ன ஆகும்? பெரும்பாலான பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சிங்கம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது காட்டுக்கு ராஜா. ஆனால் சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை நடக்கும் பொழுது எழுபது சதவீதம் இல்லை எழுபத்தஞ்சு சதவீதம் யார் வின் பண்ணுவா அந்த போட்டியில்? ஒரு எழுபது சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். யார் மெஜாரிட்டியாக வின் பண்ணுவானா? புலி தான். நிறைய பேர் சொல்லுவாங்க சிங்கம் தான்ப்பா வின் பண்ணும் அப்படின்னு. புலி தான் வின் பண்ணும். புலி வந்து சிங்கத்தை பயங்கரமாக டிஃபீட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பவர் வந்து அதிகம். ஸோ அதைத்தான் வந்து இங்கேயும் சொல்கிறோம். நீங்கள் சிங்கம் இல்லை, சிறுத்தை, சிங்கம், கரடி, அப்புறம் வேற என்ன டைனோசரையே வந்து குளோனிங் பண்ணி கொண்டு வந்தாலுமே இந்த புலி இது சாதா புலி இல்லை, இது அட்ராக்ட் பண்ணுற புலி, இது அசத்தலான புலி புலி இது அதிர வைக்கிற புலி. அதனால் அப்படி ஒரு புலி பாசத்துக்கு முன்னாடி அந்த டைலாக் இருக்க வரேன், அந்த எடுக்கிறேன். பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி அப்படின்னு புலி படத்தில் சொல்லியிருப்பார் thalapathyvijay அவர்கள். யாரை வேணால் களம் இருக்குங்க, அதை பற்றி கவலையே கிடையாது அவருக்கு. நீங்கள் கொங்கு மண்டலத்திலே இறக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கொங்கு மண்டலத்திலே வந்து சூர்யா வர்சஸ் விஜய் ரெண்டு பேரும் வந்து சூ விஜய் சார் எங்கே நிற்கிறாரோ அந்த தொகுதியில் கூட சூர்யா அவர்களை வந்து களம் இருக்குங்க. அதாவது ரொம்ப நல்ல விஷயந்தான் சூர்யா சார் வர்றது. கண்டிப்பாக அவரெல்லாம் வந்து அரசியல் களத்தில் வரணும். ஆனால் ஒருத்தரை அடிக்கிறதுக்காக இன்னொருத்தரை களம் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தில் வரும்போது அது ஒரு தவறான விஷயம்தான். பட் இல்லை நான் இறங்குவேன் அப்படின்னாலும் சூர்யா சாரை நம்ம எதுவும் பண்ண முடியாது. களத்தில் வந்து எதிர்த்து தான் ஆக வேண்டும் கொள்கை ரீதியாக. அதை விஜய் ரசிகர்களும் விஜய் அவர்களோட தொண்டர்களும் சிறப்பாக பண்ணுவாங்க. ஆப்போனண்ட்டில் யார் வந்தாலும் சரி, சினிமாவில் இப்போ இறங்கி அடிக்கணும், விஜயை காலி பண்ணணும்னு ரஜினி சாரை இறக்குறாங்க பார்த்தீங்களா. ஆனால் அஜித் சார் சூப்பர். இந்த இதெல்லாம் நான் இறங்கணுன்னா நான் வந்து தோற்றுருவேன், ரேஸில் தோற்றுருவேன். அதனால் அவர் நண்பர் வாழு வாழ விடு அந்த ஒரு இதில் இருக்கிறார் அஜித் சார். பட் நீங்கள் இறக்குங்க, ரஜினி சாரை கூட இறக்குங்க, கமல் சாரே இறக்குங்க, சூர்யா சாரே இறக்குங்க, வேறு யார் யாரை இறக்கணுமோ எல்லாரையும் இறக்குங்க, மொத்த பேரும் இறக்குங்க. இந்த லியோ படத்தில் ஒரு டீம் போவோம் பாருங்கள் சஞ்சய் தத்தோட ஒரு காரில், அந்த மாதிரி மொத்த டீமும் இறங்குங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே எதிருங்க. இன்னும் வேறு யார் யார் எந்தெந்த கட்சிலாம் வந்து vijay வந்து எதிர்க்கலையோ எல்லாரும் எதிருங்க, பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதாவது மோதணும்னு முடிவு பண்ணியாச்சு, இறங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, பார்த்துக்கலாம். யாராக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாமே. ஒரு ஆரோக்கியமான போட்டியாக தான் இருக்கும். திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் இடையே தான் போட்டி, அவ்வளோதான். இதுதான், மற்றதெல்லாம் செகண்டரி தான். போட்டி ரெண்டே பேருக்கு தான், திமுக tvk. சரி, இந்த வீடியோவில் இன்னொரு ஒரு விஷயம், அது என்னென்னா, இந்த தூய்மை பணியாளர்களை vijay அவர்கள் போய் வந்து சந்திக்கல நேரில், அது ஒரு விமர்சனமாக போயிட்டுருக்கா. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், தூய்மை பணியாளர்களை vijay அவர்கள் போய் சந்திக்கணுமா இல்லை யார் சந்திக்கணும் சொல்லுங்கள்? யார் சந்திக்கணும்? யார் சந்திக்கணுமோ அவங்க தான் போய் அவங்கள சந்திக்கணும். அதனால vijay அவர்கள் போய் களத்தில் வந்து சந்திக்கலை அப்படின்னா அவருக்கு அது வந்து ஒரு அது அவர் போய் அந்த இடத்துல வந்து சந்திக்கிறதுங்கிறத விட யார் சந்திக்கணுமோ அவங்க தான் சந்திச்சாகிறது, அதுதான் முறை. சரி, அப்படி அவர் சந்திக்கலைனாலும் ப்ரொட்டஸ்ட் நடக்கிற இடத்த வந்து தயவுசெய்து பாருங்கள். அது என்ன மாதிரி ஒரு இடம்? சில பேர் சொல்கிறாங்க, ஏன் காலையில் நாலு மணிக்கு போய் பார்க்க வேண்டியதானே, மூணு மணிக்கு போய் பார்க்க வேண்டியதானே? ஐயா, காலையில் நாலு மணிக்கு மூணு மணிக்கு போய் பார்க்கலாம் ஐயா. அதே காலையில் நாலு மணி மூணு மணிக்கு தான் நீங்கள் வந்து வாரிசுன்னு ஒரு படம், ரொம்ப சுமாரான படம் தான், அந்த மாதிரி படத்துக்கே தேட்டரில் காலையில் நாலு மணிக்கு கண்ணு முழிச்சு எல்லாம் போகிறோம். அந்த இடமே டிராஃபிக்கில் ஸ்தம்பிச்சு போயிடும் thalapathy வந்தார் அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரண, அதாவது இந்த யூடியூப்பில் சாப்பாடு வீடியோ போட்டுருக்கிறார் இர்ஃபானு, அந்த மாதிரி செலிப்ரிட்டி கிடையாது எங்கள் தலைவர், tvk தலைவர் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய செலிப்ரிட்டி. எனக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த யங்ஸ்டர்ஸுடைய கூட்டம் அப்படிங்கிறது யாருக்கு இன்றைக்கி பெரிய லெவலில் அந்த படை அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக யாருக்கு இருக்குன்னா vijay அவர்களுக்கு தான் நம்பர் ஒன்னில் இருக்குது. ஸோ அப்படி ஒரு படைபலம் இன்றைக்கி அரசியல் கட்சி தலைவராக வேற ஆகிட்டார். என்னென்னு போய் எந்த இடத்துல என்னென்னு செக்யூரிட்டி மொத்தம் லாக் ஆயிடுச்சுன்னா அதை வச்சு ஒரு விமர்சனம் பண்ணுவீங்க. சரி, அதை விடுங்க. நான் இன்னொன்று கேட்குறேன், இவர் அங்கே போனாலும் தூய்மை பணியாளர்கள் இவரை பார்க்க பனையூருக்கோ இல்லை அவர் வீட்டுக்கோ வந்தாலும் கோரிக்கை ஒன்றே ஒன்று தானே, கோரிக்கை ஒன்றே ஒன்று தானே. அதை வந்து ஐயா நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன்யா, தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிறவங்கள இந்த சமூகம் இன்னமும் ஒரு டேபூடாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சில பேர். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என் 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 நான் வந்து அவங்கள கட்டி பிடிப்பேன், கை கொடுப்பேன் அப்படின்னா நான் தாராளமாக கொடுப்பேன். அவங்க கூட உணவு அருந்தணும்னா நான் இப்படி சொல்கிறதே ஃபஸ்ட்டு பார்க்குறதாண்டா அப்படின்னு நீ சொல்லலாம். அப்படி நான் இல்லைங்கிறதுக்காக நான் அப்படி சொல்கிறேன். அப்படி ஏன் இல்லை அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் தான். அதுவும் ஒரு தொழில், அதுவும் ஒரு தொழில் தான், ஓகேவா? அது ஒரு இழிவான தொழில் இல்லை. தூய்மை பணியாளர் அப்படிங்கிறது அது ஒரு நல்ல தொழில், சரியா? நான் வந்து அந்த தொழிலை மதிக்கிறேன், ஓகே. அதனால் இப்போ எங்கள் என் பெரியப்பாவோ என் சித்தப்பாவோ அந்த வேலையை வந்து பார்த்தாலுமே நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன் அந்த வேலையை. ஏன்னா அது ஒரு நல்ல ஒரு தொழில் அது. ஆனால் அப்படிப்பட்ட தொழில் செய்பவர்களையும் சில அரசியல்வாதிகள் எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வச்சிட்ருக்காங்க இன்னமும். ஆனால் பேசும்போது பார்த்தோம்னா பெரிய எல்லாம் ஒன்று, இது காந்தி பிறந்த மண் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர் thalapathy அவர்கள், அவர் எந்த சேரில் உட்கார்றாரு, அவர் எந்த இடத்துல உட்கார்றாரு, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன ஒரு ராஜ மரியாதையை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு கோரிக்கை கொடுக்கணும். நீங்கள் வாங்க, அங்கே உங்களை பார்க்க யார் வரணுமோ அவங்க வரலையா, நீங்கள் வாங்க. அப்படி போகிறதுல தப்பே இல்லைன்னு தான் சொல்கிறேன். அது அதை வந்து ஒரு விமர்சனமாக்கி பார்த்துங்க, vijay வந்து போகல, அங்கே போனால் என்ன நடக்கும், டிராஃபிக் என்ன ஆகும், ப்ரோட்டோக்கால் என்ன ஆகும், பயங்கரமாக அதில் ஒரு தேவையில்லாத கூட்ட நெரிசல் பிரச்சனை ஆகும், இதெல்லாம் நடக்கும். பட் இதையெல்லாம் தாண்டி அவங்கள கூப்பிட்டு வர வச்சு அவங்களுக்கு ஒரு ராஜ விருந்து ஒரு மரியாதையை கொடுத்து, ஏன்னா இன்றைக்கி ஒரு லெவலில் எல்லாருமே வந்து அடிமையாக இருந்து இன்றைக்கி ஒரு வேறு லெவலில் வந்ததுக்கப்புறம் ஸ்கின்னு கலரோ என்னவோ, இவர்கள் கீழ் மக்கள் அவர்கள் மேல் மக்கள் இப்படியெல்லாம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. இன்னொரு கட்டத்தில் கை கொடுக்க ஒருத்தர் வராரு, உன்னை உயிராக நேசிக்கிற ஒரு தொண்டர் ஒருத்தர் கை கொடுக்க வராங்கன்னா அவங்க கையை கொடுக்கறதுக்கு என்னமோ அப்படியே வந்து ஏதோ சுசுர கம்பியை வந்து திருப்பி கையை சூடோட கையில் பிடிச்ச மாதிரி அப்படியே வந்து பதறீங்க. சரி, இதெல்லாம் வந்து எதுக்கு பேசிக்கிட்டு விடுங்க. நான் வந்து இதுக்கு மேலே போனால் நம்ம வந்து இவன் வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணுறான்டா அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுவீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால் திரும்பவும் சொல்கிறேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். vijay அவர்களுடைய தந்தை எஸ்ஏசி அவர்கள் கம்யூனிச சித்தாந்தத்தை சினிமாவில் பேசி தான் வந்தார். அவர் ஒரு கம்யூனிச கொள்கையை கடைபிடிப்பவர். vijay அவர்களும் அப்படித்தான். பணம் வந்து சும்மா வந்துடல, ஏதோ வந்து ஏதோ ஒன்று கட்ட பஞ்சாயத்து பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி அப்படிலாம் வந்துடல. ஒரு ஒரு படமும் ஒன்று ஒன்றும் வந்து தன் வியர்வையால் உழைத்து வந்த பணம். அவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் வந்து கூத்தாடின்லாம் கேவலப்படுத்திட முடியாது. எல்லாருக்கும் என்னென்ன மரியாதை கொடுக்க முடியுமோ அதை கரெக்டாக வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கிறாரு. ஏன் பரந்தூருக்கு போனார்ல, ஏன் போனார்? பரந்தூர் எவ்வளோ பெரிய இடம், அங்கே போனார்ல, அது ஒரு வெட்ட வெளி. ஆனால் இங்கே நடந்த போராட்டம் அப்படிங்கிறது வேறு. அதனால் ஓகே, போவாதது அதுக்கு ஒரு சில ரீசன்ஸ் இருக்கலாம், அது போய் இருக்கணும், நான் தப்பு சொல்ல. பட் இது எல்லாத்துக்குமே ஆகஸ்ட் இருபத்தொன்று மதுரையில் நடக்க போகிற மாநாடுக்கு பதில் உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ விமர்சனம் பண்ணுறவங்க வாங்க, என்ன வேணால் ஒரு ஊரே வாங்க, பிஜேபி எதிர்க்கிற மாதிரி நில்லுங்க, vijay அவர்களை வந்து எதிருங்க. யாரை எதிர்க்கணுமோ அவங்க அங்கே அவங்களெல்லாம் எதிர்க்காதீங்க, யாரும் vijay வந்து எதிருங்க. ஏன்னா அதுதானே ஈஸியாக எதிர்க்க முடியும். அந்த பக்கம் போனால் பல அமைப்புகள் இருக்குது, இப்போ பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க நேஷ்னல் லெவலில். அங்கே போனால் அவனை என் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் வரும், ஐடி ரைடு வரும், எல்லாம் வரும்ல. இவரை ஈஸியாக எதிர்க்கலாம்ல. அதனால் இவரை நீங்கள் எதிர்த்துட்டு போயிடுவீங்க. எதிருங்க, ஜாலியாக எதிருங்க. Decent and develop decent politics தான், ஆரோக்கியமான அரசியல் தான், தாராளமாக எதிருங்க.
ஆரோக்கியமான போட்டி போடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் முடிவுகள் சொல்லும் தமிழக வெற்றி கழகம் கட்சி என்பது என்ன என்று, thalapathyvijay அவர்கள் யார் என்று. அதனால் யார் வேணால் எதிருங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் seeman அவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறோம். உங்களுக்கு கடந்த லோக்சபா எலெக்ஷனில் விழுந்தது பார்த்தீங்களா ஒரு ஓட்டு பர்சன்டேஜ், அதில் ரெண்டு சதவீதம் ஓட்டு அப்படிங்கிறது vijay ரசிகர்கள் போட்டிருப்பாங்க, vijay அவர்களோட தொண்டர்களோட ஓட்டாக இருந்திருக்கும். அப்படி ஒரு அண்ணனாக உங்களை வந்து மதிக்கிறாங்க, நினைக்கிறாங்க இப்போவும். அதை காப்பாற்றிக்கங்க. நீங்கள் அலைன்ஸ் வரலன்னா கூட பரவாயில்ல, இவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணுற அளவுக்கு thalapathyvijay அவர்கள் அவ்வளோ ஒரு மோசமான மனிதர் இல்லை. அவர் ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு தலைவர், சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.